السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: الكبائر عقوق الوالدين. وقال أيضا: إن الله حرم عليكم عقوق الأمهات، أو كما قال عليه الصلاة والسلام. ஒரு கருப்பான இரவிலே ஒரு கருப்பான பாறையின் மீது ஒரு கருப்பான எறும்புக்கும் கூட கவனித்து உணவளித்துக் கொண்டிருக்கிற அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அந்த வல்லோரின் வாக்கை ஏற்று இவ்வையகத்தில் நேர்வழி காட்டி சென்ற நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த ஒட்டுமொத்த சத்திய சஹாபாக்கள் மீதும், நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அளவிலா கருணையும் நிகரலா அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பெற்றோர்களுக்கு செய்யும் உபகாரம். என்னுடைய கருத்து உங்களிடம் முழுமையாக வந்து சேரணும்னு சொன்னால் தலைவரே கொஞ்சம் மைக்கை தட்டாமல் இருக்கணும். மேலும் மாணவர்களே, நீங்கள் உஷாராக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் மேலே தோசை ஆகிட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ். பெற்றோர்களுக்கு செய்யும் உபகாரங்களை பற்றி அல்லாஹ் தஆலா அந்த திருமறையிலே கூறுகிறான். "வவசைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா." மனிதன் தன் பெற்றோருக்கு உபகாரம் செய்யும்படி நாம் ஏவியுள்ளோம் என்று அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே கூறியிருக்கிறான். அப்போ பெற்றோர்களுக்கு நன்மையும் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது என்பது நம் அனைவர்கள் மீது ஒரு கட்டாய கடமையாக இருக்கு அன்பான மூமின்களே. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒரு நபர், யார சொல்லல்லா, யார சொல்லல்லா, உங்களிடம் நான் பையத்து வாங்க வேண்டும் என்று சொன்னப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படியா, சற்று சிந்தித்து உனக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டார். இருக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ். அப்போ அவரிடம் சென்று உபகாரம் செய், அதுதான் உனக்கு தலை சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் பல ஷெய்குமார்கள் சொல்லுவார்கள், ஒரு பையத்து வாங்குவதை விட தன்னுடைய தந்தைக்கு செய்யும் உபகாரங்கள் மேலானது என்று பல ஷெய்குமார்கள் சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம்.
மேலும் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி என்னுடைய தாய் என்னை இஸ்லாத்தை விட்டு திரும்புமாறு என்னை வற்புறுத்தி கொண்டே இருக்கிறார். பெருமானார் கேட்டார்கள், நீங்கள் என்ன சொன்னீங்க? யார சொல்ல, நான் கண்டிப்பாக கொஞ்சம் நடந்து கொண்டேன். அப்போ சொன்னப்போ உடனே அல்லாஹ்வுடைய வசனம் இறங்கியது, பெற்றோர்களை நம்ம கண்டிப்பாக நடந்து கொள்ளாதீர்கள், மாறாக அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், அவர்களுக்கு பணியுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறினான். இந்த சம்பவத்திலே நாம் அறிய வேண்டும் விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய பெற்றோர்கள் நம்முடைய தாயாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும் மாற்று மதத்தில் இருந்தாலும் கூட அவர்களை பணிவிடை செய்வது என்பது நமக்கு கட்டாய கடமையாக குர்ஆன் வலியுறுத்துகிறது. அன்பான முஃமின்களே, மேலும் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கபாயிர், பெரும் பாவங்களில் ஒன்று ஹுகூகில் வாலிதைன், பெற்றோர்களை நோவினை செய்வது. மேலும் மற்றொரு ஹதீஸில் இன்னல்லாஹ ஹர்ரம அலைக்கும், அல்லாஹ் உங்களின் மீது ஹராமாக்கி இருக்கிறான் உக்கூக்கில் உம்மஹாத், தாய்மார்களை நோவினை செய்வது என்பது. அப்போ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், இந்த பெற்றோர்கள் உபகாரம் செய்யும் விஷயத்தில் இஸ்லாம் எந்த அளவுக்கு நமக்கு வலியுறுத்துகிறது என்பது. மேலும் ஒரு மூன்று நல்லடியார்கள் வந்து மழையின் காரணமாக ஒரு குகைக்குள் தஞ்சமடைந்தார்கள். அந்த குகை என்னவானது சொன்னால் மூடிக்கிட்டது. அப்பொழுது துவாவின் மூலமாக அந்த குகையை திறக்கிறார்கள். அப்பொழுது முதலாம் அவர் துவா கேட்கிறார், யா அல்லாஹ், இந்த மாதிரி ஒருவர் என்னிடம் அமானிதத்தன்மையாக ஒரு ஆட்டை கொடுத்தார், அதை அவர் பல மடங்காக மாற்றி நான் திருப்பி கொடுத்தேன். அந்த குகை சற்று திறந்தது. இரண்டாவது நபர் கேட்டார், யா அல்லாஹ், என்னொரு பெண் விபச்சாரம் செய்ய வரும்போது நான் அதிலிருந்து தவிர்த்தேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த குகை இன்னும் சற்று திறந்தது. மூன்றாவது ஒரு நபர், யா அல்லாஹ், என்னுடைய வீட்டிலே என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் உணவளித்த பின்புதான் நானும் என்னுடைய மக்களும் என்னுடைய மனைவிகளும் சாப்பிடுவோம் என்று மூன்றாவது நபர் கூறிய போது அந்த குகையின் வாசல் முழுமையாக திறந்தது. அன்பான முஃமின்களே, அப்ப எந்த அளவுக்கு பயனை பெற்றோர்களின் உபகாரம் செய்வதன் மூலமாக நாம் பெற முடியும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். பெருமாள் சொன்னார்கள் அல்லவா, அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமுல் உம்மஹாத், தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது. தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறதா? எங்கே போய் சுரண்டி பார்த்தா ரத்தம் தான் வரும், அதில் பார்த்துக்குங்க. எப்படிப்பட்ட தாய், 10 மாதங்கள் சுமந்து நம்மளை பெற்ற தாய். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வஹமலுஹு வஃபிசாலுஹு 30 ஷஹ்ரா, தன்னுடைய பெற்றெடுத்தது முதல் அவருடைய பால்குடி முடிவது வரை கிட்டத்தட்ட 30 மாதங்கள் தனக்காக அர்ப்பணித்த அந்த தாய் இன்று பல பேர் ஏசுகிறார்கள், திட்டுகிறார்கள். ஆக அல்லாஹ் தஆலா இதை விட்டு நம் பாதுகாத்து அருள்வாளிப்பானாக. இறுதியாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய முஃபக்கிஹின்.
மிகப்பெரிய முஃபக்கீன் தன்னுடைய எல்லா இல்முகளையும் முடித்துக்கொண்டு தன்னுடைய ஊரின் பக்கம் திரும்புகிறார். தன்னுடைய ஊரின் பக்கம் திரும்பும் பொழுது மக்கள் வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பார்க்குறாங்க, அந்த கூட்டத்தில் தன்னுடைய தாயை மட்டும் காணவில்லை. ரொம்ப வேதனைப்பட்டு போறாங்க. வீட்டுக்கு போனா தாய் சொல்கிறாள், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, மிகவும் செல்வந்தராக வந்தார்கள். அப்ப தாய் சொன்னார்கள், இந்த செல்வத்தை நான் உபகாரமாக பெறவில்லை, மாறாக உன்னுடைய கல்வியை தான் நான் உபகாரமாக பெற்றேன் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தாய் கூறினார். அப்ப எந்த அளவுக்கு அந்த உபகாரத்தில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருந்தார்கள். பிறகு அந்த மொத்த செல்வத்தையும் மக்களுக்கு தர்மம் செய்து விட்டார்கள். அல்லாஹு அக்பர். ஆக இறுதியாக நாம் கற்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறோம். மேலும் ஒரு மனிதன் கபருக்கு சென்ற பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மூன்று விஷயம் அவனை பின்தொடரும். முதலாவதாக சதகத்துல் ஜாரியா, இரண்டாவதாக வலதுன் சாலிஹன், மூன்றாவதாக அவருக்கு புரோஜனமான இல்மு, கற்றுக்கொண்ட இல்மு. அப்போ இதில் நாம் வலதுன் சாலிஹாக இருந்து நம்மை பெற்றோருக்கு துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வாளிப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.